வணக்கம், நான் உங்கள் ஜெயபாலன். அனைவருக்கும் என்னுடைய இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாரும் இன்னைக்கு கொடியேற்றி குடியரசு தினத்தை மிகவும் சிறப்பாக கொண்டாடி இருப்போம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நாள் முழுவதும் வந்து அந்த குடியரசை பற்றி, நம்முடைய அரசியல் அமைப்பு சட்டத்தை பற்றியெல்லாம் வந்து நிறையா படித்ததில் அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட சில விஷயங்களை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறக்காகத்தான் இந்த வீடியோ. நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், 1947இல் வந்து நம்ம சுதந்திரம் அடைந்தப்போ நமக்கு வந்து இருந்த சட்டங்கள் வந்து பிரிட்டிஷ் அரசாங்கத்தோட சட்டங்கள் தான் வந்து நம்மளுடைய நாட்டினுடைய சட்டமாக இருந்தது. அதாவது பிரிட்டிஷ் வந்து நமக்கு வந்து டொமினியன் அந்தஸ்துன்னு கொடுத்துருந்தாங்க. அந்த டொமினியன் அந்தஸ்தில் வந்து என்ன பிரிட்டிஷினுடைய சட்டங்கள் இருந்ததோ அந்த சட்டங்கள் தான் நம்ம இந்தியாவில் வந்து சட்டங்களாக அமுல்படுத்தப்பட்டுச்சு. அப்போ சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் வந்து நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் நமக்கு தேவைப்பட்டுச்சு. அப்போ நம்ம என்ன பண்ணணும், 47 டிசம்பர்லேயே நம்ம என்ன பண்ணுறோம்னா, ஒரு அரசியல் நிர்ணய சபை அப்படின்னு ஒரு சபையை அமைச்சு அதில் வந்து ஏறக்குறைய 300க்கு மேற்பட்ட மெம்பர்ஸ் வந்து பல தரப்பிலிருந்தும் அதில் வந்து பங்கெடுத்து கொண்டு அதில் ஒரு டிராஃப்டிங் கமிட்டியை போட்டு டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய தலைமையில் அந்த அரசியல் அமைப்பு சட்டத்தினுடைய வரைவு கமிட்டி அப்படிங்கிற ஒரு கமிட்டியை போட்டு அதுக்கு தலைவராக டாக்டர் அம்பேத்கரை போட்டு அவர் வந்து பல நாட்டினுடைய சட்டங்கள், அதாவது உதாரணமாக வந்து நம்ம கூட்டாட்சி தத்துவத்தை நம்ம எங்கிருந்து எடுத்திருக்கோம்னா கனடாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து எடுத்திருக்கோம். அடிப்படை உரிமைகள் அப்படிங்கிறத வந்து நாம் எங்கிருந்து எடுத்திருக்கோம்னா அமெரிக்காவினுடைய அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து நம்ம எடுத்திருக்கோம். அதே மாதிரி அடிப்படை கடமைகள், அதாவது குடிமக்களுடைய அடிப்படை கடமைகள் அப்படிங்கிறத வந்து நம்ம சோவியத் ரஷ்யாவிலிருந்து எடுத்திருக்கோம். நியமன உறுப்பினர்கள், மேலமைக்கு நியமன உறுப்பினர்கள் அப்படிங்கிறத வந்து நம்ம அயர்லாந்தினுடைய சட்டத்திலிருந்து எடுத்திருக்கோம். அப்போது எங்கெங்கெல்லாம் இந்தியா உலகம் முழுவதும் வந்து ஜனநாயக நாடுகள் இருக்கிறதோ அந்த ஜனநாயக நாடுகளுடைய சட்டங்கள்லேருந்து நம்ம இந்திய மண்ணுக்கு தேவையான, நம்ம இந்திய மண்ணுக்கு பொருந்தக்கூடிய சட்டங்களை எல்லாம் நம்ம தேர்ந்தெடுத்து ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா வந்து அந்த அரசியலமைப்பு சட்டத்தில் 395 பிரிவுகள், 22 பார்ட்டு, 8 அட்டவணைகள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரசியல் அமைப்பு சட்டம் வந்து உருவாக்கப்பட்டு 1950 ஜனவரி 26ஆம் தேதி அது வந்து அமலுக்கு வந்துச்சு. அந்த அமலுக்கு வந்த நாளிலிருந்து நம்முடைய குடியரசினுடைய தலைவராக வந்து ஜனாதிபதி இருக்காங்க. அப்போது நம்ம இந்தியா மாதிரி ஒரு நாட்டில் ஒரு சாதாரண குடிமகன்லேருந்து ஜனாதிபதி வரைக்கும் யாரும் அவங்கவங்க நினச்சி எதை வேணாலும் செய்ய முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் அவரவர்களுடைய பதவியினுடைய அதிகாரங்கள், கடமைகள் இப்படி ரொம்ப தெளிவாக வந்து வரையறுக்கப்பட்டிருக்கு. உதாரணமாக வந்து பிரசிடெண்ட்டுக்கு வந்து யார் பதவி பிரமாணம் பண்ணி வைப்பா அப்படின்னா சுப்ரீம் கோர்ட்டோட நீதிபதி வந்து பதவி பிரமாணம் பண்ணி வைப்பார். சுப்ரீம் கோர்ட்டோட நீதிபதிக்கு யார் பதவி பிரமாணம் பண்ணி வைப்பாங்க அப்படின்னா ஜனாதிபதி பதவி பிரமாணம் பண்ணி வைப்பார். சுப்ரீம் கோர்ட் நீதிபதியை நீக்க முடியுமா அப்படின்னா ஜனாதிபதியால் நீக்க முடியாது. பார்லிமெண்ட் இரண்டு சபைகளில், பார்லிமெண்ட்டும் மேலவை இரண்டு சபைகள்லையும் வந்து 2/3 மெஜாரிட்டியில் தான் ஒரு இம்பீச்மெண்ட் கொண்டு வந்து, அதாவது வந்து அவங்களை நீக்கிறதுக்கு ஒரு சட்ட நடைமுறையை கொண்டு வந்து பார்லிமெண்ட்டில் வந்து விவாதம் நடத்தி ஓட்டெடுப்பு நடத்தி தான் ஒரு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜவோ ஹைகோர்ட் ஜட்ஜவோ நம்மளால் நீக்க முடியும். ஆனால் அரசியலமைப்பு சட்டம் பிரிவு 71இன் படி ஒருவேளை ஜனாதிபதியினுடைய தேர்தல் நடைமுறைகளில் ஏதாவது ஒரு தவறுகள் இருந்து அவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட விதம் சரியில்லை அப்படின்னா சுப்ரீம் கோர்ட்டினுடைய சீஃப் ஜஸ்டிஸ் வந்து அவரை நீக்கக்கூடிய ஒரு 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 இது வந்து நம்ம அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்குது. ஆனால் ஜனாதிபதியை வந்து வேறு எந்த காரணத்துக்காகவும் நீக்க முடியாது. அவரும் வந்து என்ன பண்ணணும், ஜனாதிபதியை நீக்கணும் அப்படின்னா அவர் வந்து இதே மாதிரி நடைமுறைகளில் பார்லிமெண்ட்லேயும் மேலவையிலையும் 2/3 மெஜாரிட்டியில் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து அப்போ தான் நீக்க முடியும். இப்படி நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே செக்ஸ் அண்ட் பேலன்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது உதாரணமாக வந்து இப்போ ஒரு பார்லிமெண்ட் வந்து ஒரு சட்டத்தை வந்து இயற்றுது அப்படின்னா அந்த சட்டம் வந்து ஒரு குடிமகனுடைய அடிப்படை உரிமைகளை பறிக்கக்கூடியதாக இருக்கிறது அப்படின்னா அந்த சட்டத்தை என்ன பண்ணும், சுப்ரீம் கோர்ட்டினுடைய அரசியல் சாசன பெஞ்சுன்னு சொல்லுவாங்க. 5 மற்றும் 5க்கு மேற்பட்ட நீதிபதிகள் கொண்ட ஒரு அரசியல் சாசன பெஞ்சு அந்த சட்டத்தை பரிசீலனை செய்து இந்த சட்டம் வந்து பார்லிமெண்டால் இயற்றப்பட்டிருந்தாலும் கூட அது குடிமக்களுடைய அடிப்படை உரிமைகளை பறிக்கக்கூடியதாக இருக்கிறது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டு நினைத்தால் அந்த சட்டத்தை வந்து ஸ்ட்ரைக் டவுன் பண்ண முடியும். இப்படி எல்லா இடங்கள்லையுமே யாரும் வந்து தன்னிச்சையாக அவர்கள் நினைத்ததை செய்ய முடியாதவாறு ஒரு சட்டத்திற்கு உட்பட்டு, அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு தான் எல்லாத்தையும் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தெளிவான ஒரு வரைமுறையோடு இருக்குது. இந்த சட்டத்தில் வந்து சில இடங்களில் ஒரு கிரே ஏரியான்னு சொல்லுவாங்க. அதாவது அன்னைக்கு நம்ம சட்டத்தை இயற்றிய நம்முடைய அறிஞர்கள் என்ன, அந்த சட்ட மேதைகள் என்ன நினைச்சாங்க அப்படின்னா, சில உயர்ந்த பதவியில் இருக்கிறவங்க வந்து பிற்காலத்தில் அவங்க இப்படி செயல்படுவாங்க அல்லது அந்த பதவியினுடைய மாண்புக்கு மாறாக செயல்படுவார்கள் அப்படின்னா அவங்க எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அப்போ ஒரு சில அந்த இடங்கள்ல வந்து சில சில உரிமை, சில கடமைகளையும் உரிமைகளையும் வந்து அவங்க வந்து தெளிவாக, அதாவது ரொம்ப ஸ்ட்ரிக்டாக விளக்காம ஒரு மேம்போக்கான ஒரு வார்த்தைகளால் வந்து அவங்களுடைய கடமைகளை வந்து சொல்லிட்டு போயிருப்பாங்க. அந்த மாதிரி கிரே ஏரியாவில் ஒரு சில இடங்களில் வந்து அந்த சட்டத்தை பயன்படுத்துபவருக்கும் அந்த சட்டத்தால் பாதிக்கப்படுபவருக்கும் எப்பவுமே ஒரு டிஸ்பியூட் இருக்கும். இந்த மாதிரி டிஸ்பியூட் வர நேரத்தில் சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணும், அந்த அரசியல் சாசன பெஞ்ச் வந்து அந்த குறிப்பிட்ட அந்த பகுதிக்கு அரசியல் சாசனத்தினுடைய மற்ற விதிகளை எல்லாம் அலசி ஆராய்ந்து ஒரு தகுதியான ஒரு தீர்ப்பை கொடுத்து இந்த இடத்துல நம்ம அரசியல் அமைப்பு வந்து இந்த விஷயத்தை தான் வலியுறுத்துகிறது அப்படிங்கிறத தெளிவாக வந்து ஒரு வரைமுறையை ஏற்படுத்தி தருவார்கள். இப்படி தான் நம்ம அரசியலமைப்பு சட்டம் வந்து சட்டத்தின் மூலமாக ஜுடிஷியரி என்று சொல்லக்கூடிய நீதித்துறை, பார்லிமெண்ட்ரி என்று சொல்லக்கூடிய அந்த அரசியல் அமைப்பு முறை, அப்புறம் கவர்னன்ஸு, அதாவது வந்து இந்த சட்டத்தை வச்சுக்கிட்டு ஆட்சி முறை, மக்களை வந்து ஆட்சி செய்யக்கூடிய அந்த கவர்னன்ஸ், அந்த கவர்மெண்ட் எப்படி இயங்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு கரெக்டான ஒரு வழிமுறையில் நம்முடைய இந்திய ஒரு நாட்டினுடைய ஜனநாயக அமைப்பு வந்து போயிட்டுருக்கு. இதில் வந்து இன்றைக்கி வந்து நம்ம முக்கியமாக ஒரு பார்க்க வேண்டிய ஒரு பிரிவு என்ன அப்படின்னா, ஆர்டிக்கல் 51 பிரிவு H. இந்த 51 பிரிவு H என்ன சொல்லுதுன்னா, அவங்க வந்து குடிமக்களுடைய கடமைகள் அப்படின்னு சொன்ன என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, it is the duty of every citizen to develop scientific temper, அப்புறம் humanism and spirit of inquiry and reforms அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, ஒவ்வொரு குடிமகனும் சயின்டிஃபிக், அதாவது ஒரு அறிவியல் ரீதியான பார்வையை அவங்க வந்து எல்லா விஷயத்திலும் செலுத்த வேண்டும். அதே மாதிரி மனிதநேயத்தோடு அவர்கள் நடக்க வேண்டும். அதற்கடுத்தது, எந்த ஒரு விஷயத்தையும் நமக்கு சொல்லப்படுகின்ற அல்லது நாம் வந்து அனுபவிக்கக்கூடிய அல்லது நம்மேல் திணிக்கப்படக்கூடிய நம்மேல் புகுத்தப்படக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த விஷயத்தை அதை அப்படியே ஏற்றுக்காம, ஏன், எதற்கு, எதனால் இப்படி நடக்கிறது, ஏன் இப்படி நடக்கக்கூடாது, ஏன் இப்படி இருக்கக்கூடாது, இப்படி தான் இருக்கணுமா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கேள்வி கேட்டு அந்த விஷயத்தை வந்து பகுத்தறிந்து அது அதில் அந்த அந்த பகுத்தறிந்ததுக்கு பின்னால் என்ன பண்ணுது, அடுத்து என்ன சொல்லுது அப்படின்னா ரிஃபார்ம்ஸ் அப்படின்னு சொல்லுது. அதாவது மறுமலர்ச்சி. ரிஃபார்ம்னா வந்து ஒரு மாற்றம். இப்போது ஒரு 500 வருஷத்துக்கு முன்னால், ஒரு 50 வருஷத்துக்கு முன்னால், ஒரு 100 வருஷத்துக்கு முன்னால் இருந்த விஷயங்கள் இன்றைய காலகட்டத்திற்கு பொருந்துமா அப்படின்னா பொருந்தாது. அப்போது அன்றைக்கு சொன்ன விஷயங்கள் இன்னைக்கு தவறாக கூட இருக்கக்கூடும். ஏன்னா அன்னைக்கு வந்து நமக்கு வந்து இருந்த அறிவியல் அறிவு வந்து நமக்கு குறைவாக இருந்திருக்கும். அப்போ நம்ம முன்னோர்கள் சில விஷயங்களை வந்து கரெக்டாக சொல்லியிருப்பாங்க. சில விஷயங்கள் அவருடைய அறிவுக்கு எட்டப்படாமல் இருந்த காரணத்தினால அவங்க சொன்ன விஷயங்கள் இன்றைய காலகட்டத்துக்கு பொருத்தம் இல்லாமல் இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அந்த விஷயம் வந்து அப்படியே கடைபிடிக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதனால் நாம் என்ன பண்ணுறோம், இந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு மாற்றத்தை கொண்டு வர்றோம். இப்போது ஏன் வந்து இந்த அறிவியல் ரீதியான பார்வையையும் ஹியூமானிசத்தையும் ஏன் வந்து நம்மளுடைய அரசியலமைப்பை வடிவமைத்த அந்த மேதாவிகள், அந்த அறிஞர்கள் வந்து ஏன் அந்த ரெண்டையும் ஒரு இதில் கொண்டு வந்தாங்க? ஹியூமானிசத்துக்கும் சயின்டிஃபிக் டெம்பர், அறிவியல் ரீதியான பார்வைக்கும் என்ன சம்பந்தம்? ஸ்பிரிட் ஆஃப் என்கொயரிக்கு என்ன சம்பந்தம்? ஹியூமானிசத்துக்கும் ஸ்பிரிட் ஆஃப் என்கொயரிக்கு என்ன சம்பந்தம்? அதிலிருந்து எப்படி ரிஃபார்ம்ஸ் என்று சொல்லக்கூடிய மாற்றம் எப்படி பிறக்குது, ஏன் பிறக்கணும், இதையெல்லாம் ஏன் ஒரு லைனில் கொண்டு வந்தாங்க அப்படின்னா, நம்ம நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா, அறிவியலும் ஆன்மீகம் வந்து நேர் எதிரானது அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறோம். ஆனால் உண்மை அதுவல்ல. நிரூபிக்கப்பட்ட ஆன்மீகம் அறிவியல், நிரூபிக்கப்படாத அறிவியல் ஆன்மீகம். இதை வந்து நம்ம ஒரு வேற ஒரு வீடியோவில் வந்து நம்ம இந்திய தத்துவ மரபில் வந்து என்ன மாதிரி ஆன்மீக விஷயங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்குது அப்படிங்கிறத நம்ம வேற ஒரு வீடியோவில் நம்ம கண்டிப்பாக அதை வந்து எதிர்காலத்தில் பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ வந்து எல்லாம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாம் பிறந்ததிலிருந்து ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் நாம் வந்து சொல்வதை செய்வதற்கும், நான் இதை சொல்கிறேன் நீ கேள், சொன்னதை செய் அப்படின்னு நம்ம வந்து கீழ்ப்படிதலுக்கு நம்ம பழக்கப்பட்டிருக்கிறோம். ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நம்ம பெற்றோர்களோ நமக்கு வயதிற்கு பெரியவர்களோ ஆசிரியர்களோ நம்ம அவங்க சொல்கிறத வந்து நம்ம கேட்டு நடக்கிறோம். ஆனால் அந்த இடத்துலையுமே நாம் வளர வளர நமக்கு நிறைய கேள்விகள் வரும். ஆனால் அந்த கேள்விகளெல்லாம் நம்ம அவங்ககிட்ட கேட்டோம்னா நிறைய இடங்கள்ல நமக்கு என்ன பதிலாக கிடைக்கும்னா, நீ சின்ன பையன், உனக்கு என்ன தெரியும், முளைச்சு மூணு இலை விடலை அப்படின்னெல்லாம் வந்து நம்மளை வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு குறிப்பிட்ட இதுக்கு மேலே நமக்கு விளக்கங்கள் நமக்கு அவங்க நம்ம கேள்விகளுக்கு அவங்ககிட்ட இருந்து நமக்கு விளக்கங்கள் கிடைக்காது. ஆனால் ஓரளவுக்கு கல்வி அறிவு வர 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 நாம் வந்து நிறைய கேள்விகளை கேட்டு இந்த கேள்விகளுக்கான நம்ம பதிலை தேடுவோம். ஆனால் பல நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்திய தத்துவ மரபில் நிறைய டாக்ட்ரைன்ஸ், நிறைய ஸ்கூல் ஆஃப் தாட்ஸ், நிறைய கொள்கைகள், கோட்பாடுகள், தத்துவங்கள் வந்து ஏராளமான விஷயங்கள் வந்து பலாயிரம் ஆண்டுகளாக வந்து தொடர்ந்து நம்ம மனித இனத்திற்கு போதிக்கப்பட்டும் சொல்லப்பட்டும் வருகிறது. அப்போது நாம் வந்து ஒருத்தர் ஒரு தத்துவ மரபையோ அல்லது ஒரு கொள்கையவோ ஒரு கோட்பாடையோ நம்முடைய பார்வைக்கு அது சரி அப்படின்னு நம்ம ஆழமாக நம்புகிறோம் அப்படின்னா அந்த தத்துவ மரபிற்கும் அந்த கொள்கைகளுக்கும் கோட்பாடுக்கும் எதிராக ஒருத்தர் இருப்பாங்க. அப்போது அவருக்கு இவருக்கு என்ன ஆகும், ஒரு கான்ஃப்ளிக்ட் ஆகும். அப்போது எல்லா தத்துவ மரபுகளும் எல்லா கொள்கைகளும் கோட்பாடுகளும் மனிதர்களை அதனதன் கோணத்தில் தான் பார்க்குது. ஆனால் விஞ்ஞானம் மட்டும்தான் மனிதனை சக மனிதனாக, அவனுடைய உணர்வு, மானிட உணர்வு, அவன் இப்படி தான் இருப்பான், அவனுடைய கோபம் இவனுடைய கோபம், அவனுக்கு வரக்கூடிய வலி இவனுக்கு வரக்கூடிய வலி, இப்படி எல்லாவற்றையுமே அறிவியல் ரீதியான பார்வையில் பார்க்கும்போது அதாவது நிரூபிக்கப்பட்ட உண்மைகளை நானும் ஏற்றுக்கொண்டு என்னுடைய சக மனிதனும் ஏற்றுக்கொண்டான் அப்படின்னா இப்போ எனக்கு அவருக்கும் எந்த கன்ஃப்ளிக்ட்டும் எந்த முரண்பாடுகளும் இருக்காது. அப்போ முரண்பாடுகள் இல்லைன்னா என்ன ஆகும், பிரச்சனைகள் இருக்காது. அப்போது அவரும் நானும் சமம், அவர் வேற இல்லை நான் வேற இல்லை, அவருக்கு நான் அடித்தா அவருக்கு வலிக்கும், அவர் அடித்தா எனக்கும் வலிக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து ஒரு ஹியூமானிசம், ஹியூமானிட்டேரியன் கிரவுண்டு, ஒரு மனித நேயம் எப்போ வரும் அப்படின்னா நாம் வந்து நம்மை சுற்றியுள்ள கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் விஞ்ஞான பார்வையோடு பார்க்கும் பொழுது, நாம் நிரூபிக்கப்பட்ட உண்மைகளை ஏற்றுக்கொண்டு அதன்படி நம்ம நடக்க ஆரம்பிக்கும் போது நம்ம என்ன பண்ணுவோம், சக மனிதனை கொள்கைகள் கோட்பாடுகளை எல்லாம் தாண்டி அவனை ஒரு மனுஷனாக அவன் மதித்து நடக்க வேண்டும் என்ற ஹியூமானிசம் ஆட்டோமேட்டிக்காக நம்மகிட்ட வந்துடும். அப்போது அடுத்தது என்ன சொல்கிறாங்க, ஸ்பிரிட் ஆஃப் என்கொயரி. அப்போது எதை சொன்னாலும் அப்படியே நம்பாதே, அதை வந்து கேள்விகள்னு சொல்கிறாங்க. அப்போ கேள்வி கேட்டு தெளியணும். அப்போ நமக்கு ஒரு பொருள் கொடுக்கப்படுது, அந்த பொருளை பற்றி நம்ம சிந்திக்கிறோம், சிந்திச்சு அதை பற்றி கேள்விகள் கேட்குறோம், அது சரியா தவறாங்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு தேடலில் ஈடுபடுறோம். தேடலில் ஈடுபட்டு நம்ம ஒரு முடிவுக்கு வந்து இது சரி அல்லது தவறுன்னு ஒரு முடிவுக்கு வர்றோம். அந்த முடிவுகளுக்கு நம்ம வரும் பொழுது அந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா ஒரு மாற்றமும் மறுமலர்ச்சியும் உண்டாகுது. அப்போது இந்த நேரத்தில் நாம் என்ன வந்து பதிவு செய்ய விரும்புகிறோம் அப்படின்னா, நாம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நமக்கு யாரால் எவரால் எது சொல்லப்பட்டாலும் அந்த சொல்லப்பட்ட விஷயம் இது வந்து அறிவியல் பூர்வமானதா, விஞ்ஞான ரீதியாக இது சரியானதா, மனிதநேயத்தோடு இந்த விஷயங்கள் வந்து மனிதநேயத்தோடு ஒத்துப்போகிறதா அல்லது மனித நேயத்திற்கு எதிராக இருக்கின்றதா, இது வந்து இரண்டு மனிதர்களுக்கு மத்தியில் அல்லது இரண்டு சமூகங்களுக்கு மத்தியில் வந்து முரண்பாடுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சிந்தித்து நாம் வந்து அதிலிருந்து மாற்றங்களை நம்ம கொண்டு வர ஆரம்பித்தோம் என்றால் நமக்குள் ஏற்படக்கூடிய அந்த மாற்றம் நம்மை சுற்றியுள்ள சமூகத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்தி நம் அனைவருமே சகோதரத்துவத்துடனும் சமத்துவத்துடனும் மனிதநேயத்துடனும் சக மனிதர்களை மதித்து வாழக்கூடிய ஒரு நிலை வரும் என்ற நம்பிக்கையை இந்த குடியரசு நாளில் விதைத்து அனைவரும் சகல நலன்களையும் வளங்களையும் பெற்று வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.